இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
kayal serial மூலமா சின்ன திரை ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வர நடிகை தான் சைத்ரா ரெட்டி. இவங்க தற்பொழுது தன்னோட கணவர் கூட இணைஞ்சு வெளியிட்டிருக்க வீடியோ பதிவு இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. சன் டிவியோட kayal சீரியல்ல நடிச்சிட்டு வரவங்க நடிகை சைத்ரா ரெட்டி. கர்நாடகா மாநிலத்தை சார்ந்த இவங்க பெங்களூர்ல தன்னோட கல்லூரி படிப்பை முடிச்சிருக்காங்க. அவங்க அவனும் மெட்டட் ஷிவானி அப்படின்ற கன்னடம் serial மூலமா சின்ன திரையில அறிமுகமான சைத்ரா தமிழ்ல ஸ்ரீகுமார் நடிப்புல வெளியான யாரடி நீ மோகினி தொடர் மூலமா அறிமுகமானாங்க. யாரடி நீ மோகினி சீரியல்ல சைத்ரா ரெட்டி நெகட்டிவ் ரோல்ல நடிச்சிருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. 2017ஆம் ஆண்டு கன்னடத்துல வெளியான ஒரு படம் மூலமா திரைத்துறையில அறிமுகமானாங்க. வலிமை படத்துல அஜித்தோட இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. தற்பொழுது சன் டிவில kayal சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. வில்லியா நடிச்சு பிரபலமான சைத்ரா தற்பொழுது ஹீரோயினாவும் தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. kayal சீரியல்ல ராஜாராணி புகழ் சஞ்சீவ் ஹீரோவா நடிச்சிட்டு வராரு. சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற சைத்ரா அவ்வப்பொழுது தன்னோட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டுட்டு வருவாங்க. சீரியல்ல நடிக்க தொடங்கிய சில வருஷங்கள்ல திருமணம் செஞ்சுக்கிட்ட சைத்ரா ரெட்டி தற்பொழுது திருமணமாகி 4 ஆண்டுகள் கடந்திருக்கிற நிலையில தன்னோட கணவர் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. இதுல தன்னோட கணவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவங்க வெளியிட்டிருக்க புகைப்படங்கள் தற்பொழுது வைரல் ஆகிட்டு வர நிலையில பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.